Tamilnadu pothumedai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் தோழர் பாலன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
2024 நாடாளுமன்ற தேர்தல் என்பது நீண்ட நெடுங்காலமா நடந்து முடிந்து ஓய்ந்த பின்பு வெளியான எக்ஸிட் போல், அதாவது கருத்து கணிப்பு முடிவுகள் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா 350 இருந்து 380 இடங்களை பாஜக கைப்பற்றும் அப்படின்ட்டு வெளியாகி இருக்கக்கூடிய எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளுமே சொல்கிறது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
எல்லா கருத்து கணிப்புகளுமே ஏற்கனவே வந்து பிஜேபி என்ன சொன்னதோ, என்ன ஒரு நரேட்டிவ் உருவாக்குச்சோ, 400 தொகுதி என்டிஏ கூட்டணி, 370 பிஜேபி அப்படிங்கிற கருத்தை அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான கருத்து கணிப்பா தான் எல்லா கருத்து கணிப்புகளுமே இருக்கு. அதுல கொடுமை என்னன்னா, ரிபப்ளிக் டிவி அதிகம் வந்து பிஜேபிக்கு ஜால்ரா அடிக்கிற ஒரு டிவி, அதுதான் குறைவா கொடுத்துருக்கு. மற்ற ஏஜென்சி எல்லாம் சேனலோட இருக்கிற ஏஜென்சி எல்லாமே வந்து ரிபப்ளிக் டிவியோட கூடுதலாக தான் வந்து கருத்து கணிப்பை 370 400ன்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப வெளிப்படையா வந்து கடந்த 2 மாதமா என்ன மக்கள் மத்தியில ஒரு பிரச்சாரமும், என்ன மக்கள் மத்தியில அவங்களுடைய எதிர்பார்ப்புகளும், குறிப்பா வட இந்தியால, உத்தரப்பிரதேசல, பீகார்ல இந்தியா கூட்டணிக்கு வந்து உருவான ஒரு அலை அல்லது திரண்ட கூட்டம், இதுக்கு தலைகீழாக இவர்கள் வந்து இந்த கருத்து கணிப்புகளை முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே சொல்ற மாதிரிதான் ஒரு கோடி மீடியா அல்லது வந்து ஒரு பெய்டு ஏஜென்சி, கார்பரேட் ஏஜென்சி, இவங்க எல்லாம் தான் வந்து பிஜேபியை வந்து அதனுடைய ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியிலிருந்து இந்த கருத்து கணிப்பை திணிச்சிருக்கிறாங்க தான் நம்ம சொல்லணும். என்ன உங்களுக்கு ஒண்ணு முடியலன்னா தமிழ்நாட்டுல வந்து தலைகீழா சொல்ல முடியல. அதுலயும் சில பேர் சொல்லியிருக்கிறாங்க 15 சீட்லாம் வரும்னு ஒரு ஏஜென்சி வந்து.
இல்ல, நான் அததான் இப்ப நான் அந்த கேள்விதான் கேட்கலாம்னு வந்தேன் தோழர். நீங்க அப்படி வந்து சொல்றதா இருந்தா அப்ப கரெக்டா வந்து தமிழ்நாட்டுல மட்டும், அதாவது 37ல இருந்து 39 இடங்களை வந்து திமுக கைப்பற்றும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதை ஏத்துக்க முடிஞ்ச நீங்க ஏன் வந்து ஓவரால் இந்தியாவுல உங்களால அந்த கருத்து கணிப்பு முடிவுகளை ஏத்துக்க முடியல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல தோழர்?
இல்ல, அதான் இப்ப சில பேர் சொல்லியிருக்காங்களா, ரொம்ப அதிகமா பெய்டு அல்லது வந்து ஒரு பெரிய நம்பகத்துக்குரிய தன்மை இல்லாத ஏஜென்சி எல்லாம் வந்து இங்க 15, 16 கிடைக்குன்னு தான் பிஜேபி சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் வந்து தொழில் முறையா தங்களுடைய நம்பகத்தன்மையை தக்க வைக்கணும். இப்ப இந்தியா டுடே ஓட இருக்கிற அந்த ஆக்சிஸ், அந்த குப்தா, இந்த மாதிரியான சில நிறுவனங்கள் வந்து நாங்க வந்து ஒரு ரெப்யூட்டடு, நாங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனலா செய்யக்கூடியவங்க அப்படிங்கிற நம்பகத்தன்மையை அவங்க தொழில் முறையில தக்க வச்சுக்க வேண்டிய தேவை இருக்கு.
அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி அவ்வளவு பெரிய வலுவான சக்தி கிடையாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ மற்ற இடங்கள்லாம் வந்து மாநில கட்சிகள் வலு இழந்திருக்கு, காங்கிரஸ் வந்து வலு இழந்திருக்கு, பிஜேபி அந்த இடத்த கெயின் பண்ணிட்டு வருதுங்கிறத ஏற்கனவே ஒரு இதை பிரச்சாரத்தை கட்டமைச்சாங்க. இங்கேயும் அதை கட்டமைச்சாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து ரொம்ப எல்லாத்தையும் தலைகீழா சொன்னா வந்து எல்லா நம்பகத்தன்மையும் போயிரும்ல. அதனால வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாட்டை வந்து அந்த இடத்துல ஒரு தீவு மாதிரி ஒதுக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு தீவு மாதிரி தான் இருக்கு. கடந்த 3 தேர்தல்லையும் ஒரு இந்தியாவில வந்து தனித்த ஒரு தீவு மாதிரி, எமர்ஜென்சில சொல்லுவாங்க தீவு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, அது போல ஒரு தீவு போல இன்னைக்கும் ஒரு கருத்து கணிப்புல தன்னை வந்து ரொம்ப அவங்களால ஒரு மோசடியான ஒரு கருத்து கணிப்பை அதுல சொல்ல முடியல அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் மற்ற இடங்கள்ல என்னன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து பிஜேபி எண்ணிக்கையில வாங்கியிருக்கிறனால, கணிசமா இடங்களை பிடிச்சிருக்கிறதுனால அதை வந்து என்ன வேணாலும் அவங்களால மாத்தி அதை சொல்லிக்க முடியும். அதாவது இப்ப வந்திருக்கிற ஒரு அண்டர் கரண்ட்டை, பிஜேபிக்கு எதிர்ப்பான ஒரு அலைய, அல்லது மக்கள் மத்தியில வந்திருக்கிற ஒரு பிஜேபி மேலான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னே சொல்லலாம். அதை குறிப்பா வட மாநிலங்கள்ல அதை வந்து அவங்க வந்து வெளி சொல்ல தயாரா இல்லை. கர்நாடகா, நம்ம கர்நாடகா தெலுங்கானா நல்ல உதாரணமாச்சே. கர்நாடகா தெலுங்கானால வந்து இப்ப சமீபத்துலதான் அந்த ஆட்சி வந்து மாற்றம் நடந்திருக்கு. மாநில ஆட்சியில வந்து காங்கிரஸ் அமர்ந்திருக்கு. அங்க வந்து நிறைய திட்டங்கள், நலத்திட்டங்கள், வெல்ஃபேர் ஸ்கீம் வந்து அமுல்படுத்த தொடங்கி இருக்கிறாங்க. ஆனா அந்த இடங்கள்லயே வந்து தலைகீழா வந்து இவங்க வந்து சொல்றாங்க, கர்நாடகால 20 ஜெயிக்கும் பிஜேபிங்கிறாங்க.
கர்நாடகாவில 25 இடங்களை வந்து கைப்பற்ற முடியும் அப்படின்ட்டு சொல்றாங்க தோழர். இருக்கக்கூடிய 28 இடங்கள்ல 25 இடங்களை பிஜேபியை கைப்பற்றும், 3 சீட்டு தான் வந்து அதுவும் காங்கிரஸுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான முடிவுகள் சொல்றாங்க.
ஆமா ஆமா, இது இப்ப இந்த ரேவண்ணா, பிரஜவால் ரேவண்ணா தான் வந்து இப்ப வந்து ஒரு மிகப்பெரிய குற்றவாளி, சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு ரேபிஸ்ட். அந்த நபர் ஜெயிப்பாருன்னு தானே இன்னைக்கு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க கருத்து கணிப்பு. அவர் ஜெயிப்பாருன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து ஒரு நொட்டோரியஸா, அதாவது ரொம்ப மோசமா அறியப்பட்ட நபர்லாம் கூட ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்புல சொல்றாங்க. ஆனா வந்து ஒரு சிவில் சொசைட்டி இண்டிபெண்டா இன்னைக்கு வந்து அங்க ஒரு வேக்கப் கர்நாடகான்னு ஒரு மூவ்மெண்ட் வந்து ஒரு அவங்க ஒரு மீடியா ஹவுஸ் எக்ஸிட் போல் வந்து வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு முழுமையா வெளியிட போறாங்க. அவங்களாம் வந்து குறைஞ்சபட்சம் 15 தொகுதிகளை காங்கிரஸ் வெல்லும் உறுதியா சொல்றாங்க. அதுக்கு மேல இருக்கிற கூடுதல் தொகுதிகள் வந்து அதுல வந்து ஒரு என்னது 2 பேருக்கும் ஒரு எட்ஜ் இருக்கு, அந்த ஒரு ஃபைட் இருக்கு. அதனால வந்து நம்ம அதை வந்து பொறுமையா சொல்லுவோம். அவங்க கடந்த முறை வந்து மாநில தேர்தலில் ஈதினா வந்து துல்லியமா கணிச்சாங்க, 136 சீட்டு வந்து காங்கிரஸ் வரும்னு சொன்னாங்க. அத காங்கிரஸே அதை நம்பல அந்த நேரத்துல. ஆனா வந்து காங்கிரஸ் வந்து சரியான, ஏன்னா அவங்க வந்து கிரவுண்ட் சர்வே வந்து மக்களோட, அதாவது இந்த ஏஜென்சி மாதிரி இல்லாம ஒரு மூமெண்டோட தொடர்ச்சியா அவங்க பண்றாங்க அந்த சர்வேவை. அதனால ஒரு சாம்பிள்ஸ் அதிகம் எடுக்கிறாங்க. கிரவுண்ட்ல இருந்து பிரச்சனைய வந்து ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து அவங்க ஒப்பீனியன் போல்ல இருந்து தொடங்கி பல முறை சர்வே போறாங்க. இப்ப அதுல வந்து ஒரு துல்லியமான கணிப்பு போறாங்க. அவங்களாம் வந்து நிச்சயமா 15 கீழே காங்கிரஸுக்கு வாய்ப்பு கிடையாது கர்நாடகான்னு சொல்றாங்க. அப்ப தலைகீழா இருக்கு. அதே போலதான் தெலுங்கானா நம்ம பாக்குறோம். தெலுங்கானா வந்து இப்பதான் ஆட்சியை பிடிச்சாங்க. அவருக்கு வந்து பெரிய அந்த ரேவந்த் ரெட்டிக்கு பெரிய வரவேற்பு இருக்கு. ராகுல் பிரியங்கா கூட்டங்கள்ல ஒரு பெரிய கூட்டத்தை திரண்டதை நம்ம பார்த்தோம். ஆனா இதையெல்லாம் எந்த விதத்திலையும் இவங்க கணக்கில் எடுத்துக்கல. இவங்க ஏதோ ஒரு சாம்பிள் சர்வே வச்சுக்கிறாங்க. அது வந்து ஒரு பெய்டா தான் இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறதா என்னுடைய கருத்தா இருக்கு.
இல்ல, நம்ம தென் மாநிலங்கள பாக்குற அதே வேளையில வட மாநிலங்கள்லயும் அவங்க வந்து அதே தான் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல உத்தரப்பிரதேசம் போன இடங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதாவது தேர்தல் நடப்பதற்கு முன்னாடி என்ன கருத்து கணிப்பு இருந்ததோ அதே கருத்து கணிப்பு போலதான் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் இருக்கிறத நம்ம உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள்ல பார்க்க முடியுது. ஏன் சொல்றேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இருக்கக்கூடிய 80 தொகுதிகள்ல 77 தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்ட்டு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் சொல்லிச்சு.
ஆமா ஆமா.
இப்ப அதுல இருந்து குறைஞ்சு கொஞ்சம் 64ல இருந்து 74க்குள்ள அவங்க கைப்பற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம 2014ல இருந்து எடுத்து பார்க்கும்பொழுது 2014ல 72 இடங்களும் 2019ல அவங்க 64 இடங்களும் பெற்றிருந்தாங்க. அப்ப அந்த டைம்ல வந்து காங்கிரஸுக்கு அந்த மாதிரியான வலிமை இல்லாத போதே அவங்க அவ்வளவுதான் எடுக்க முடிஞ்சுது. ஆனா இப்ப காங்கிரஸும் அகிலேஷும் கூட்டணி வைத்த பின்பும் கூட இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் 74 தொடுதே தொடர். அப்ப அதை நீங்க எப்படி பார்க்க முடியுது அந்த இடத்த?
அதான் 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பின்னாடி யூபியில தான் வேலை வாய்ப்பு, விலைவாசி உயர்வு வந்து மக்களோட பிரச்சனையை வந்து தீவிரமா வெளிக்கொண்டு வந்தாங்க. மீடியா, குறிப்பா சோசியல் மீடியா, ஆல்டர்னேட்டிவ் மீடியாலாம் வந்து கிரவுண்ட்ல போய் கொண்டு வந்தாங்க. ரொம்ப ஒரு அது ஒரு இவரு யோகேந்திர யாதவ் அவங்களுடைய டீம் வந்து உத்தரப்பிரதேசம் முழுக்க வந்து பயணம் செஞ்சு ஒரு கிரவுண்ட் சாம்பிள் எடுத்தாங்க. எல்லா ஏறக்குறைய நிறைய தொகுதிகளுக்கு போனாங்க அவங்க. போயிட்டு என்ன மாற்றங்கள் நிகழ்ந்துட்டு வருது அப்படிங்கிறத அவங்க வந்து ரொம்ப அதிகமாக சொல்ல ஒரு கன்சர்வேட்டிவா தான் அவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாரு. அவர் அப்படிதான் நான் சொல்றேன்னு சொன்னாரு யோகேந்திர யாதவ். குறைஞ்சபட்சம் கடந்த முறையிலிருந்து 10 சீட்டு யூபியில மாற்றம் வரும் அப்படிங்கிறத அவரு சொன்னார். அவர் பிரசாந்த் கிஷோரே மறுக்கல. அதே போல பிரசாந்த் கிஷோரே வந்து ஏற்கனவே பலமாக பாஜக பலமாக உள்ள வடக்கு மற்றும் மேற்கு மாநிலங்கள்ல வந்து பாஜக 50 தொகுதி தோக்குன்னு தான் சொன்னாரு. ஆனா எக்ஸிட் போல் என்ன காட்டுது? எந்த இடத்துலயும் உங்களுக்கு சீட்டு குறையிலையே. அதாவது பிரசாந்த் கிஷோர் சொன்னது வந்து 50 தொகுதி வந்து வடக்கு மற்றும் மேற்கு மாநிலங்கள்ல தோற்று போவாங்க பிஜேபி. அதை காம்பன்சேட் பண்ணக்கூடிய வகையில சவுத்து, அதாவது தெற்கு மற்றும் கிழக்கு மாநிலங்கள்ல இப்ப பெங்கால் தொடங்கி ஒரிசா வரைக்கும் வந்து மேல நார்த் ஈஸ்ட்லயும் கூட சில தொகுதிகளில் பிஜேபி வெற்றி பெறுவாங்க கணக்குல வந்து அவங்க வந்து கிழக்குல கூடுதலான தொகுதிகளை பெறுவாங்க. அதே மாதிரி சவுத்துல வந்து கடந்த 19 விட 24ல வந்து கூடுதல் தொகுதிகளை பெற வாய்ப்பு இருக்கு கேரளா, தமிழ்நாடுலாம் கூட கணக்குல சேர்த்துக்கிட்டாங்க. இப்படிதான் அதே மாதிரி தெலுங்கானாலாம் அவரு சேர்த்துட்டு சொன்னாரு. ஆனால் வடக்குல சொன்ன எந்த மாற்றத்தையும் எக்ஸிட் போல் வெளிப்படுத்தலையே. பிரசாந்த் கிஷோர் சொன்னதையே கூட அவங்க சொல்லலையே. பிரசாந்த் கிஷோர் சொன்னதை விட கூடுதலாக தான் அவங்க வந்து எக்ஸிட் போல் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்ப எந்த பிரச்சனையும்
இல்ல, பிரசாந்த் கிஷோரே வந்து பாஜக தான் அப்ப மூன்றாவது முறை வெற்றி பெறும் அப்படின்ட்டு சொல்றாரு. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் பிரசாந்த் கிஷோர் வைக்கிறார்ல, அப்படின்னா நீங்க இதையும் ஏத்துக்கிட்டாகணும்ல.
இல்ல. அவரு மூன்றாவது முறை ஜெயிக்கும் ஆட்சியை பிடிக்குன்னு சொன்னாரு. அதுல நான் மாற்று கருத்து சொல்ல வரல. அவர் கருத்தை அதுவா தான் சொல்றேன். ஆனா அவர் என்ன அடிப்படையில் சொன்னார்? அதை என்ன அடிப்படையில சொன்னார்னா, கடந்த முறை 303 தொகுதி பிஜேபி, அந்த தொகுதி வந்து ஒரு 50 தொகுதி குறைஞ்சு, இது வடக்கு மற்றும் மேற்கு மாநிலங்கள்ல ஏற்கனவே பிஜேபி செல்வாக்கு இருக்கிற யூபி, குஜராத், அதே மாதிரி வந்து டெல்லி, ஹரியானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த மாநிலங்கள்ல வந்து அவங்க 50 தொகுதி இழப்பாங்கன்னு சொன்னார். ஆனா எந்த கருத்து கணிப்பும் அதை வெளிப்படுத்தியிருக்கு. அதே மாதிரி
இப்ப நம்ம டெல்லி
பெங்கால்ல ஒரிசால வந்து கூடுதலாகுன்னு சொல்றாரு அவரு. ஆனா அதுக்கு எந்த அடிப்படையும் அவரு கொடுக்கல. அதே மாதிரி சவுத்துல எப்படி மாற்றம் வருங்கிறத பத்தி எந்த அடிப்படையும் அவரு கொடுக்கல. அவரு பொதுவா ஒரு ஏன்னா அவர் வந்து அவரு கொடுத்த பேட்டிகள்லாம் தனக்கு என்ன அடிப்படைங்கிற போது மக்களுடைய வாக்களிப்புல இருக்கக்கூடிய குறைவான சதவீதம் அல்லது வந்து எந்த அலையும் இல்லை, இதெல்லாம் தான் சில விஷயங்களை வச்சு சொல்றாரு. எந்த கிரவுண்ட் சர்வே எல்லாம் அவருக்கு எதுவுமே கிடையாது. அவரு ஒரு அந்த ஆனா அவரு சொன்னதேவே வந்து இவங்க எக்ஸிட் போல்ல வெளிப்படுத்தலையே. கூடுதலா இல்ல பிஜேபி கொடுக்குறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு மக்கள் மத்தியில வந்திருக்கிற, குறிப்பா பீகார், யூபியில வந்திருக்கிற மாற்றங்கள், ஹரியானா, டெல்லியில வந்திருக்கிற மாற்றங்கள், கெஜ்ரிவால் கைதுக்கு பிறகு டெல்லியில வந்த மாற்றம், ஹரியானால விவசாயிகள் போராட்டத்துக்கு பிறகு வந்த மாற்றம், ஏன் பஞ்சாப்ல 4 சீட் கொடுக்குறாங்களே, பஞ்சாப்ல கடுமையான எதிர்ப்பு இருக்குது, பல இடங்கள்ல வேட்பாளர்களே விரட்டினாங்க மக்கள். ஆனா அங்க பிஜேபி 4 சீட்டு ஜெயிக்குங்கிறாங்க. அப்ப எந்த வகையில இந்த
அதே போலதான் டெல்லியும் சொல்றாங்க.
ஆமா
டெல்லியில வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் வந்து ஜெயிப்பேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதாவது இப்ப டெல்லியில முக்கிய கட்சியா இருக்கக்கூடிய கெஜ்ரிவாலும் இங்க ராகுலும் கூட்டணி வைத்த பின்பும் கூட அதே 7 தொகுதிகளை வந்து டெல்லியில நாங்க கைப்பற்றுறோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. கிளீன் ஸ்வீப் தொகுதிகள் பாத்தீங்கன்னா நீங்க ஹரியானாவையும் எடுத்துக்கலாம், இல்ல டெல்லியும் எடுத்துக்கலாம், குஜராத் போன்ற இடங்களையும் வந்து எடுத்துக்க முடியுது. ஆனா அந்த இடங்கள்ல வந்து விவசாயிகளுடைய போராட்டம் என்பது மிக முக்கிய பங்கு வகிக்குது. இருந்த போதும் நாங்க இந்த இடத்த வெற்றி பெறுவோம் அப்படின்ட்டு சொல்றதுடைய நோக்கம் என்ன தோழர்?
அதான் இவங்க வந்து இவங்க எதிர்பார்த்த ஒரு மோசடியான தேர்தல், அதாவது வாக்கு எண்ணிக்கையில, முடிவுகளை அறிவிக்கிறதுல, ஆட்சி மாற்றத்துல ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துங்கிறதா பிஜேபியோட திட்டமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நடவடிக்கையும் அதை தான் காட்டுது. அப்ப அவங்க வந்து அதன் வழியாக ஒரு மோசடி தேர்தலை நடத்தி எலெக்ஷன் கமிஷனோட ஒத்துழைப்போட உச்ச நீதிமன்றம், அதே மாதிரி இன்னைக்கு மீடியா, இதெல்லாம் வேடிக்கை பார்க்க அவங்க ஒரு மோசடியான தேர்தலை நடத்தி முடிச்சு ஆட்சியை மீண்டும் வந்து கைப்பற்றுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தேவையான ஒரு கருத்து கணிப்பா தான் வந்திருக்கிற கருத்து கணிப்புகள் அமையுது. ஒரு நம்பகத்தன்மையை அவங்களே அவங்க கேள்விக்குள்ளாக்கிட்டாங்க. அவங்களே வந்து ஒரு
தோழர், நம்ம அப்படி பார்க்கும் பொழுது நேத்து வந்து நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் வந்து போயிட்டு தேர்தல் ஆணையத்திடம் வந்து மனு கொடுத்திருக்காங்க. என்னன்னா, இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது சரிவர நடத்தப்பட வேண்டும், இந்தியா கூட்டணியிலிருந்து வந்து அவங்க எது வேணாலும் சொல்லுவாங்க, இல்ல மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு அவங்க போயிட்டு மனு கொடுத்திருக்காங்க தோழர். நம்ம இப்படி சொல்லிட்டு இருக்க நேரத்துல அவங்க அப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
அது அது அவங்களுடைய மோசடிக்கு வந்து ஒரு ஒரு அளவே இல்லைன்னு தான் சொல்லலாம். அதாவது எல்லா நிறுவனங்களையும் வந்து ஏமாற்றுவது, எல்லா நிறுவனங்களையும் வந்து ஒரு அதனுடைய தன்மையை வந்து ஒரு ஒரு என்னது ஒரு இழிவுக்குள்ளாக்குறது அப்படிங்கிறது அவங்களுடைய தொடர்ந்து இதா இருக்கு. அப்ப எலெக்ஷன் கமிஷன் அவங்களுடைய கமிஷனா தான் இது வரைக்கும் பிஜேபியோட கமிஷனா தான் இருந்துட்டு இருக்கு. அது அந்த கமிஷன்ட்ட நிர்மலா சீதாராமன் போய் ஒரு மனு அளிக்கிறாங்க அப்படின்னா, இப்ப எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து எலெக்ஷன் கமிஷன் மேல குற்றச்சாட்டு வச்சுட்டு வருது, நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கிட்டு வருது. ஏதோ எலெக்ஷன் கமிஷன் இண்டிபெண்டா இருக்கிறது போலயும், எதிர்கட்சிகள் அதை நிர்பந்தம் கொடுக்கறது போலயும், பிஜேபி போய் வந்து நீங்க வந்து அதுக்கெல்லாம் வந்து நீங்க பணியக்கூடாது, நியாயமா தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்ற போல ஒரு நாடகத்தை அந்த அம்மா செட்டப் பண்றாங்க. நேத்து வந்து இந்தியா கூட்டணி போய் சந்திச்சாங்க. தொடர்ந்து எலெக்ஷன் கமிஷன் மேல குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வராங்க. இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்திலையும் வழக்குகள் நிலுவையில தான் இருக்கு. எலெக்ஷன் கமிஷனுடைய மோசடிகளை பற்றி இவங்க வந்து எதிர்கட்சி கூட்டணி வச்ச வழக்குகள் வந்து இன்னும் இருக்கு. எங்க ஹரியானா தேர்தல்ல உச்சநீதிமன்றம் அந்த எலெக்ஷன் கமிஷன் அங்க எலெக்ஷன் நடத்தின ஆபீசரை வந்து எவ்வளவு மோசடியா நடந்துட்டாருங்கிறது இந்த நாட்டுக்கு வெளியே கொண்டு வந்துச்சு. அதுலதான் பிஜேபி வந்து வெளிப்படை
இப்ப இந்தியா கூட்டணி அதை தான் சொல்லியிருக்காங்க. நீங்க ஜார்க்கண்ட் மேயர் தேர்தல் மாதிரி இந்த தேர்தலை நடத்த முயற்சிக்கிறீங்களா எலெக்ஷன் கமிஷன் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இந்தியா கூட்டணி முன் வச்சிருக்கு தோழர்.
ஆமா, ஹரியானா சண்டிகர் மேயர் தேர்தல் நடத்தினது போல இப்ப இதையும் வந்து ஒட்டுமொத்த தேர்தலையும் பொது தேர்தலையும் நடத்த முயற்சிக்கிறீங்களாங்கிறதான் எல்லாருடைய குற்றச்சாட்டா இருக்கு.
சண்டிகர்.
அப்ப இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு என்ன அளவுக்கு வந்து ஒரு ஜூன் 4 வரைக்கும் ஒரு நாடகத்தை நடத்த முடியுமோ, ஒரு ஓவரால் நரேட்டிவையும் அதே மாதிரி வந்து ஒரு கருத்தையும் ஒரு ஒட்டுமொத்தமா தான் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவோம் அப்படிங்கிற ஒரு வலுவான கருத்தையும் எஸ்டாப்ளிஷ் பண்றது, அதுக்கு எல்லா முயற்சிகளையும் எல்லாத்தையும் வளைக்கிறது, எல்லாத்தையும் வந்து தன்னுடைய ஒரு செல்வாக்குள்ள கொண்டு வரங்கிற முயற்சி தான் பிஜேபியுடைய முயற்சியா இருக்கிறத பார்க்கிறோம். இதுல வந்து ஜூன் 4 இந்தியா கூட்டணியை சார்ந்த தலைவர்கள், அது ராகுல் காந்தி தொடங்கி ஒரு கபில் சிபல், ஜெயராம் ரமேஷ், அப்புறம் இன்னைக்கு வந்து சிவசேனா தலைவர்கள், அப்புறம் தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், ஒரு கெஜ்ரிவால் சிறைக்கு போறதுக்கு முன்னாடி கூட பேசிட்டு போயிருக்கிறார். ஜூன் 4 ஆட்சி மாற்றம் நிச்சயம், இந்த கருத்து கணிப்புகள் போலியானது, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதுல வந்து ஆம் ஆத்மி பங்கு வகிக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் கெஜ்ரிவால் வந்து உள்ள போயிருக்கிறாரு. இப்படி வந்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் வந்து கடுமையா வந்து இந்த இதை மறுத்திருக்கிறாங்க, இந்த எக்ஸிட் போல மறுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து இன்னைக்கு அவங்க வந்து உறுதியா வந்து இந்த ஆட்சி மாற்றம் நிச்சயங்கிறத அவங்க ஆணித்தரமா சொல்றாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து ஒதுங்கல. ஆனா பிஜேபி சைட்ல இருந்து இந்த கருத்து கணிப்பு வந்த பிறகு ஒரு கொண்டாட்டம் இருக்கு. ஆனா அவங்க வழக்கமான ஒரு கொண்டாட்டம் அதுல இருக்கிற மாதிரி தெரியல. என்னுடைய பார்வையில மீடியால வரக்கூடிய செய்திகள், அந்த தலைவர்களுடைய பேட்டிகள், இதுல வந்து அவங்க உண்மையா ஒருத்தன் வந்து தான் வெற்றி நிச்சயம் நம்புறவங்க வந்து ஒரு பிஜேபி, அதுவும் இன்னும் பிஜேபி சொல்ல போனா அவங்க கொண்டாட்டமே வேற முறையில இருக்கும். அவங்களுடைய பேச்சு திமிர்லாம் வந்து வேற மாதிரி ஒரு திமிர்த்தனத்தோட இருக்கும். அப்படி நான் பார்க்கல. அவங்க வந்து அவங்களுக்கே அந்த நம்பிக்கை கிடையாது. என்னடா நம்ம கொடுத்த காசுக்கு அதிகமா இவனுங்க கூவுறானுங்களோ இந்த எக்ஸிட் போல் ஏஜென்சிலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கே தோன்ற மாதிரி இருக்கு. அப்ப அவங்க வந்து ரொம்ப அந்த அதெல்லாம் கூட நம்ம உணர முடியுது. இந்த எக்ஸிட் போலுங்கிறது ரொம்ப மோசடியானதா இருக்கு. யோகேந்திரா அது என்ன சொன்னார்னா, அவங்க வந்து இந்தியா கூட்டணி ஒரு ஒரு ஆட்சி அமைக்கிற இடத்துக்கு வரலாம் அப்படின்னு சில கடைசியா சொல்ல வந்தாரு. பிறகு அது அந்த கருத்துல கூட மாற்றத்தை இல்ல, அப்படி ஒரு மெஜாரிட்டி பெறது கஷ்டம் அப்படின்னு யோகேந்திர யாதவ் சொன்னார். அப்புறம் வட இந்திய ஊடகத்துல இருக்கிற, ஆங்கில ஊடகத்துல இருக்கிற பலர் வந்து இது போன்ற கருத்துக்களை தெரிவிச்சாங்க. ஏன்னா அவங்க கிரவுண்ட்ல போயிட்டு தான் இருந்தாங்க. இப்போ அந்த அடிப்படையில தான் வந்து இந்த மாற்றங்களை உணர்ந்து ஆட்சி மாற்றம் நோக்கி வந்து தேர்தல் நகர்ந்துட்டு இருக்கு ஒவ்வொரு கட்டமும் அப்படிங்கிறது. ஏன்னா முதல் கட்டம் முடிஞ்ச பிறகு பிஜேபி ஒரு பின்னடைவை சந்திக்குதுங்கிறது ஏன்னா முதல் கட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிஜேபி ஒரு பெரிய ஒரு உற்சாகத்துலதான் இருந்தது, ஒரு 400 அப்படிங்கிறது. ஆனா அவங்களுடைய எந்த நரேட்டிவும் எடுபடல. முதல் கட்டம் முடிஞ்ச பிறகு வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சது. இப்போ அதுக்கு பிறகு அவங்க வந்து டவுன்ல தான் இருக்கிறாங்க. எக்ஸிட் போல் தான் அவங்களுக்கு திரும்ப ஒரு பழைய நம்பிக்கை கொடுத்துருக்கு. அது கூட அந்த முழுமையான உற்சாகம்லாம் அதுல பார்க்க முடியல.
இந்த பக்கம் அவங்க 400 அப்படின்ட்டு இருக்க நிலையில இங்க இந்தியா கூட்டணி கரெக்டா அவங்க 295ல நிக்கிறாங்களே, அதற்கான காரணமா நீங்க என்ன தோழர் பாக்குறீங்க? அவங்க 300 தாண்டல, இல்ல 72 அப்படின்லாம் அவங்க நிக்கல, அவங்க 275ன்னு சொல்றதுடைய அஜெண்டா என்னவா நீங்க கருதுறீங்க தோழர்?
295 ராகுல் சொல்றாரு, மற்ற தலைவர்களுமே அதை தான் சொல்றாங்க. அவங்க இந்தியா கூட்டணி அந்த ஜூன் 1 கூடின பிறகு மாநில வாரியா இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்ட, அதே மாதிரி காங்கிரஸ் மாநில தலைவர்கள்ட்ட வந்து இவங்க கலந்துரையாடி எவ்வளவு நம்ம வந்து குறைந்தபட்சம் பெற முடியும், நம்ம தொகுதியில பெற முடியுங்கிற ஒரு எண்ணிக்கையை தான் அவங்க சொல்றாங்க. 295ங்கிறத அவங்க வந்து ஒரு காத்துல பறக்கிற மாதிரி ஏதோ வந்து இவங்க சொல்லலை, இந்த கருத்துக்களை சொல்லலை. அது இல்லாம இவங்க இந்த எக்ஸிட் போல் வந்த பிறகு காங்கிரஸ் கட்சி நேற்று கூட ஒரு கூட்டம் நடத்துச்சு. ஒரு ராகுல், ஜெயராம் ரமேஷ், மல்லிகார்ஜுன் கார்கே அவர் தலைமையில வந்து கூட்டம் நடந்தது. எல்லா மாநில காங்கிரஸ் தலைவர்களும் கூட பங்கு பெற்றாங்க. அதுல DK சிவகுமார்லாம் சொன்னாரு, நாங்க வந்து 2/3 சீட்டை நம்ம வந்து கர்நாடகால நிச்சயம் பெறுவோம், இந்த கருத்து கணிப்பை நம்பாதீங்கன்னு சொன்னாரு. அதே மாதிரி ஒரு ஜார்க்கண்ட்ல இருந்து அதனுடைய காங்கிரஸ் தலைவர் பேசினாரு, 9 தொகுதியில பெறுவோம்னு சொன்னாரு. பஞ்சாப்ல அதே மாதிரி வந்து ஏறக்குறைய 9-10 தொகுதியில பெறுவோம்னு சொன்னாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய வந்து உள்ளூர் எக்ஸிட் போல் இருக்குல்ல. இப்ப நமக்கே ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்ப இந்த தினத்தந்தி வந்து இங்க ஒரு எக்ஸிட் போல் நமக்கு கொடுத்துருக்குறாங்க தமிழ்ல, அதாவது தமிழ்நாடு இது. அவங்க ஏறக்குறைய வந்து ஒரு 2-3 தொகுதிகள்ல கொஞ்சம் சில வித்தியாசங்களை சொல்றாங்க வழியே கம்ப்ளீட் ஸ்வீப் வந்து திமுக கூட்டணி தான் சொல்றாங்க. அப்ப இது மாதிரி எல்லா இடத்துலயும் உள்ளூர் அளவுல மீடியா வந்து ஒரு எக்ஸிட் போல நடத்திட்டு தான் இருக்கு. இப்ப அதெல்லாம் கொஞ்சம் பார்க்க முடியுது. இப்ப அதெல்லாம் வந்து இது மாதிரி சொல்லலை, அதாவது முழுமையா பிஜேபி வந்து ஸ்வீப் பண்ணும், 300 கிராஸ் பண்ணும், 370 வரும், 400 வரும், இந்த கதையெல்லாம் அவங்க யாரும் காட்டல. அவங்க காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற வகையிலையும் அவங்க சொல்றாங்க. அந்த வகையில காங்கிரஸ் தலைவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் ஜூன் 1க்கு பிறகும் எக்ஸிட் போல் வந்த பிறகும் அவங்க மீண்டும் மீண்டும் வந்து ஒரு கண்காணிப்பை பலப்படுத்துறாங்க. அதாவது இப்ப இந்த வாக்கு எண்ணிக்கையிட ஒரு பெரிய மோசடி நடக்கும், அதே மாதிரி கடைசி கட்ட போலிங் நடந்த எல்லா இடத்துலயும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து இந்த EVMஸ்ல கொண்டு போறதுல, அதை ஃபாலோ பண்றதுல, அதே மாதிரி இந்த 17C ஃபார்முக்காக சண்டை போடுறதுல, அதே போல இப்ப வந்து கபில் சிபல் கூட நேற்று ஒரு குற்றச்சாட்டு சொன்னார். ஜெயராம் ரமேஷ் வந்து அமித்ஷா வந்து ஒரு 150 ரிட்டர்னிங் ஆபீசர்ஸ், அதாவது தேர்தல் அதிகாரிகளை வந்து நேரடியா மிரட்டி இருக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அந்த எலெக்ஷன் கமிஷன் பதிலளிக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு. அப்புறம் கபில் சிபல் வந்து இந்த எல்லா ஏஜென்ட்டையும் வந்து RO டேபிளுக்கு, இந்த வாக்கு எண்ணிக்கை டேபிளுக்கு வந்து அனுமதிக்கணும், இது ஏதோ அதில் ஒரு ஃப்ராடு நடக்குது அப்படிங்கிற மாதிரி அஜய் மக்கான்னு சொல்லிட்டு ஒரு காங்கிரஸ் தலைவர், Kapil Sibal supreme court bar council தலைவர் அவர். இப்ப அவரு எல்லாமே வந்து ஸ்ட்ராங்கா இறங்கி வந்து எலெக்ஷன் கமிஷனையும் சரி, எக்ஸிட் போலையும் எதிர்கொள்றாங்க. காங்கிரஸும் எதிர்கொள்ளுது, கூட்டணி கட்சி தலைவர்களும் எதிர்கொள்றாங்க. அப்ப அந்த வகையில பார்க்கும்போது நிச்சயமா வந்து இவர்கள் வந்து அந்த 295ங்கிறது ஒரு பொத்தாம் பொதுவா சொல்றதோ அல்லது வந்து ஒரு நம்பிக்கைக்காக சொல்ற மாதிரியோ இல்லை. ஆனா வந்து அவங்களுக்கு ஒரு லோக்கல் சர்வே, மாநில அளவிலான உள்ளூர் அவங்களுடைய கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டு அதுல இருந்து அவங்க வந்து சொல்றாங்கன்னு அதை ஏறக்குறைய அதை எதிர்பார்க்கலாம். அதாவது இந்தியா கூட்டணி வந்து 272 கிராஸ் பண்ணி 295 நோக்கி போகலாம். ஆட்சி நிச்சயமாக இந்தியா கூட்டணி அமைக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாங்கிறதா என்னுடைய கருத்து.
எதுவா இருந்தாலும் நாளைக்கு இந்த நேரத்துக்குலாம் வந்து ஓட்டு எண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அதுலயே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இதுவெல்லாம் பொய்யாக்குமா இல்ல இந்த இதுவை நிரூபிக்குமா அப்படின்றத நாளை தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். மிக விரிவான ஒரு உரையை கொடுத்ததற்கு நன்றி தோழர்.
நன்றி.